அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. ரமலானுடைய நாட்களில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ரமலானுடைய நாட்களில் அல்லாஹ் அருளுகின்ற இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றருள் புரிவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஹதீஸ்கள் இருக்குது. இதா ஹல்ல ஹிலாலு ரமலான், ரமலானுடைய பிறை வந்துவிட்டால் வஸ்தஅத்து அர்ஷு வ குர்ஸ், அல்லாஹ்வினுடைய அர்ஷும் குர்சும் என்ன செய்யுமா, சத்தம் போடுமா. அது என்ன சத்தம் போடும் அப்படின்றதையும் ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தூபா அலி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உம்மத்தை முஹம்மதியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தினர்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வினுடைய அர்ஷும் குர்சும் இந்த ரமலானுடைய பிறையை கண்டால் சுப செய்தி சொல்லும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு தொடர்ச்சியாக சொல்றாங்க. வஸ்தக்ஃபரத் லஹுமு ஷம்சு வல் கவாகிப், இந்த உம்மத்தை முஹம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தினர்களுக்கு ஷம்ஸ் சூரியனும் வல் கவாகிப் நட்சத்திரங்களும் பாவ மன்னிப்பு தேடுகின்றது. துயூரு ஃபில் ஹவா, காற்றில் பறக்கக்கூடிய பறவைகளும் பாவ மன்னிப்பு தேடுகின்றது. வசமகு ஃபில் மா, தண்ணீரில் இருக்கக்கூடிய மீன்களும். வகுல்லு தி ரூஹின் அலா வஜ்ஹில் அர்த், பூமியின் மீது இருக்கக்கூடிய அல்லாஹ் உயிர் கொடுத்திருக்கின்ற எல்லா உயிரினங்களும் இந்த ரமலானுடைய மாசத்தை சரியாக பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்கின்றன. இல்ல ஷைத்தான், ஷைத்தானை தவிர மற்ற எல்லா படைப்பினங்களும் ரமலான சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்கின்றன அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரமலானுடைய நாட்கள்ல அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் 5 நோன்புகளை நிறைவு செய்து விட்டோம். இன்றைய தினம் தொழுகையில நேற்று எஞ்சியிருந்த சூரா அல் மாயிதா முடிக்கப்பட்டு சூரா அல் அன்ஆம் அந்த சூறாவும் முடிக்கப்பட்டு சூரா அல் ஆராஃபினுடைய 10 வசனங்கள் இந்த தொழுகையில் ஓதப்பட்டது. இன்னைக்கு தொழுகையில் ஒரே சூறாவை என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னால் நிறைவு செய்து விட்டோம்.
இன்று தொழுகையில் ஓதப்பட்ட அல் அன்ஆம் அப்படின்ற சூரா, குர்ஆன்ல இருக்கக்கூடிய எல்லா சூறாக்களும் சிறப்பு தான். அந்த வகையில இன்று ஓதப்பட்ட சூரா அல் அன்ஆம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இந்த அன்ஆம் இறங்கும் பொழுது ஒரே தடவையா அந்த சூரா இறங்குச்சு. ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த சூரா இறங்குகின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சபஈன அல்ஃப மினல் மலாயிகா, 70,000 மலக்குமார்களோடு என்ன செய்யறாங்கன்னா இந்த சூறாவை கொண்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க. அவ்வளவு சிறப்புமிக்க சூரா இன்று ஓதப்பட்ட சூரா அல் அன்ஆம். இந்த சூறால நிறைய விஷயங்கள் ஓதப்பட்டது. இந்த ஹலால் ஹராம் சம்பந்தமா என்ன விஷயத்தை சாப்பிடலாம், அன்றைய காலத்துல வாழ்ந்த முஷ்ரிக்குகள் எப்படி உணவுல ஹலால் ஹராம் விஷயத்தை பேணாம வாழ்ந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல கிட்டத்தட்ட 23 நபிமார்களினுடைய பெயர் வந்து இன்னைக்கு ஓதப்பட்டது. ஒரே சூறால கிட்டத்தட்ட 23 நபிமார்களுடைய பெயர். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு நிறைய விஷயங்கள் ஓதப்பட்டது. அதுல முக்கியமா மஞ்சா பில் ஹசனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒரு நன்மையை கொண்டு வந்தால் அதற்கு பகரமாக அல்லாஹ் 10ஆக கொடுப்பான் அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்டது. ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, மன் கரஅ, இந்த இன்று ஓதப்பட்ட சூரா அல் அன்ஆம் இருக்குது. இந்த சூறாவினுடைய ஆரம்ப 3 வசனம் அல்ஹம்துலில்லாஹ்னு ஆரம்பிக்கும், தக்ஸிபூன்னு முடியக்கூடிய 3 வசனங்கள், ஆரம்ப 3 வசனங்கள். மன் கரஅஹா, இந்த சூரா அல் அன்ஆமினுடைய ஆரம்ப 3 வசனங்களை யார் ஓதுகின்றாரோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்னு சொன்னா அவர்களுக்கு என்று பிரத்யேகமாக ஒரு மலக்கை நியமிக்கின்றான். அந்த மலக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா உமூது மினசமா, அதாவது வானத்திலிருந்து ஒரு தூணை என்ன செய்யறாங்க அந்த மலக்கை கொண்டு வர்றாங்களாம். கொண்டு வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சைத்தான் அந்த ஆயத்தை தொடர்ச்சியாக 3 ஆயத்துக்களை யார் தொடர்ச்சியாக ஓதிட்டு வர்றாங்களோ அவர்களை பாதுகாப்பதற்காக, சைத்தானுடைய வஸ்வசாவிலிருந்து சைத்தானினுடைய தூண்டுதலில் இருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக வானத்திலிருந்து ஒரு தூணை எடுத்துட்டு வர்றாங்க. அப்போ அவங்க சைத்தான் இந்த நபருக்கு ஏதாச்சும் இடையூறு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஃபதரப அலை, என்ன செய்வாங்களா, சைத்தானை அந்த வானத்திலிருந்து கொண்டு வந்த தூணை கொண்டு அடிப்பார்கள். மட்டுமல்ல, அந்த 3 ஆயத்தை தொடர்ச்சியாக ஒரு மனிதன் ஓதுகின்ற பொழுது அந்த மனிதனுக்கும் சைத்தானுக்கும் இடையில் கிட்டத்தட்ட 70 திரைகளை என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் தஆலா உருவாக்குகின்றான் அப்படின்ற மாதிரி ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூறா அதிகமா ஓதணும், இந்த 3 வசனங்களை டெய்லி ஓதணும். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில இந்த சூறாவை அதிகமா ஓதணும், அதுக்கும் சிறப்பு இருக்குது. ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த சூறாவை ஒரு தடவை ஒரு மனுஷர் ஓதுறா அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி சபஅ அல்ஃப மினல் மலாயிகா, 70,000 மலக்குமார்கள் அவர்களுக்காக வேண்டி ரஹ்மத்திற்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள். அவர் ஒவ்வொரு ஆயத்தை ஓதுகின்ற பொழுதும் அந்த 70,000 மலக்குமார்களும் அவருக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள் அப்படின்ற சிறப்பிற்குரிய சூரா அல் அன்ஆம் என்று ஓதப்பட்டது.
குர்ஆன்ல ஒரு 5 சூறாக்கள் தான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு தொடங்கக்கூடிய சூறாக்கள் குர்ஆன்ல மொத்தம் 5. சூரா அல் ஃபாத்திஹா, இன்னைக்கு ஓதப்பட்ட அல் அன்ஆம் அப்படின்ற சூரா, அதே மாதிரி சூரத்துல் கஹ்ஃப், சூரத்துல் ஃபாத்திர், சூரா அஸ்ஸபா. இந்த 5 சூறாக்கள் தான் எப்படி தொடங்கும்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தையை வைத்து தொடங்கும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தையை வச்சு குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பிடிச்ச எத்தனையோ வார்த்தைகள் இருக்குது, அல்லாஹ் தஆலாவுடைய பெயர்கள் எத்தனையோ பெயர்கள் இருக்குது. இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் அல்லாஹ் தஆலா குர்ஆனை தொடங்குகின்ற வசனமாக தேர்ந்தெடுத்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தை. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில இது எந்த அளவுக்கு இந்த வார்த்தை ஊடுருவி இருக்கின்றது, நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு இந்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தையை அதிகமாக சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கின்றோம். அல்ஹம்து ரஅசு ஷுக்ர். ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில அல்லாஹ் தஆலாவுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொன்னா, நாம இரவு முழுக்க நின்று வணங்குறது, நாம அதிகமா சக்காத்து, நோன்பு, இந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி நாம நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலாக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொன்னா நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்ற இலகுவான வழி என்னன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொன்னா போதும். அல்ஹம்துலில்லாஹ் ரஅசு ஷுக்ர். நன்றி செலுத்துவதில் இருக்கக்கூடிய அமல்களுடைய தலையான அமல் எதுன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தையை சொல்றது தான். நம்முடைய வாழ்க்கையில அதிகமா என்ன செய்யணும்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் நாம் அதிகமா சொல்லும் பொழுது இரண்டு விஷயங்கள் தருவதாக குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா வாக்கு கொடுக்கின்றான். முதல் விஷயம் என்ன சொன்னா லைன் ஷகர்த்தும் ஆமன்தும், நீங்க என்ன என்னுடைய நிஅமத்தை அனுபவித்து எனக்காக வேண்டி நீங்கள் சுக்குர் செய்தீர்கள் என்று சொன்னால் என்னுடைய அதாபிலிருந்து உங்களை நான் பாதுகாக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா நன்றி செலுத்த அடியார்களுக்கு, அதாவது அல்ஹம்துலில்லாஹ் அதிகமா சொல்லக்கூடியவங்களை அல்லாஹ்வுடைய வேதனை தீண்டாது என்பதாக முதல் வாக்கும். லைன் ஷகரத்தும் அசீதன்னக்கும், இந்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் அதிகமா நாம சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அசீதன்னக்கும், அல்லாஹ் நிஅமத்துக்களை என்ன செய்யறான்னு சொன்னா வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். குர்ஆனுடைய அந்த ஹிக்மத், அந்த நுட்பத்தை நாம எடுத்து பார்த்தோம்னா தெரியும் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தா இருக்கட்டும், ரிஸ்கா இருக்கட்டும், தௌபாவா இருக்கட்டும், எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது யஹ்தி மன் யஷா, யாருக்கு நாடுறானோ அவனுக்கு ஹிதாயத்தை கொடுப்பான். யாரை அல்லாஹ் தஆலா மன்னிக்க வேண்டும் என்று நாடுகின்றானோ அவர்களை அல்லாஹ் தஆலா மன்னிப்பான் என்று ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய நாட்டத்தின் கீழ் வைத்த ரப்புல் ஆலமீன் இந்த அதிகமாக்கி கொடுக்கிறத மட்டும் அல்லாஹ் தஆலா நான் நாடுறேன் அதிகமாக்கி கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்காமல் லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்க எனக்கு ஷுக்கூர் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி கொடுப்பேன். ஹிதாயத்தா இருக்கட்டும், ரிஸ்கா இருக்கட்டும், எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா ஒரு நிபந்தனை வச்சிருக்கான், நான் நாடுறவனுக்கு மட்டும்தான் கொடுப்பேன். ஆனா கொடுத்ததில் அதிகமாக பெற வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு அதிகமாக ஷுக்கூர் செய்ய வேண்டும்.
சுக்குருன்னா என்னன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற ஒரு வார்த்தை. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த துஆக்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமலினுடைய பின்னணியிலும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தை இருக்கும். தூங்கி எந்திரிச்சோம்னா அல்ஹம்துலில்லாஹ் என்று தொடங்கக்கூடிய துவா, சாப்பிட்டு முடித்தவுடன் அல்ஹம்துலில்லாஹ் என்று தொடங்கக்கூடிய துவா, தண்ணீர் அருந்தியவுடன் அல்ஹம்துலில்லாஹ் என்று தொடங்கக்கூடிய துவா. இப்படி ஒவ்வொரு துவாக்களினுடைய ஆரம்பத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று வைத்து ஆரம்பித்ததற்கான காரணம், அந்த நிஅமத்துகளை நாம் அனுபவிக்கின்ற பொழுது அதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலாவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக மாற வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்றது நம்ம அதிகமாக சொல்லணும். ஒரு நாளைக்கு 100 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா ஹதீஸில் இருக்குது, ஒரு அடியான் தன்னுடைய வாழ்க்கையில 100 தடவை அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, 100 குதிரைகளை அல்லாஹ்வினுடைய பாதையில் தர்மம் செய்தால் எந்த அளவிற்கு நன்மை கிடைக்குமோ அதே அளவு நன்மையை அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹ் என்று ஒரு மனிதர் 100 தடவை சொல்லுகின்ற பொழுது ரப்பல் ஆலமீன் தருவதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய நிஅமத்துகள்ல நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறது நிஅமத்து தான். எல்லாம் தும்மல் வருகின்ற பொழுது, அல்லாஹ் புது ஆடை அணிகின்ற பொழுது, அதே மாதிரி தண்ணீர் அருந்துகின்ற பொழுது, உணவை நாம் உண்டு முடித்தவுடன், நிறைய கழிவறை விட்டு வெளியேற்றவுடன் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்ஹப அன்னில் அலா ஆஃபானின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. நாம நினைச்சுக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறது சாதாரண வார்த்தை அப்படின்றது. ஹதீஸ்ல எழுதுறாங்க அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தை வந்து இபாதத்து அஹ்லில் ஜன்னா. நம்ம இபாதத்து செய்யறோமே, இபாதத்து பூமியோட முடிஞ்சிச்சு. ஆனா சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுடைய இபாதத்து என்னன்னு பார்த்தோம்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதுதான் சொர்க்கவாசிகளுடைய இபாதத் தான். அல்லாஹ் தஆலா நம்ம இந்த உலக வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மறுமையில நல்லடியார்களாக இருந்தால் அவர்கள் அதிகமாக பேசக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தை தான். ஒரு மனிதன் கபரில் இருந்து எழுந்த உடன், நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் எழுப்புவான். எல்லாத்தையும் எழுந்த உடனே முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே கபரில் இருந்து எழுந்திப்போவான். எந்திரிச்ச உடன் அல்லாஹ் தஆலா மஹ்ஷர் மைதானத்துக்கு எல்லாத்தையும் ஒன்று கூட்டுவான். ஒன்று கூட்டிய உடன் வம்தாசுலியோ மையங்கள் முஜரிமூன், ஓ பாவிகளே, இன்னைக்கு பாவிகள் மட்டும் தனியா நில்லுங்க அப்படின்ற பொது அறிவிப்பு செய்யப்படும். அப்ப அங்க நல்லடியார்களாக இருந்தால் நல்லடியார்கள் கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்வார்களாம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா, சரி நம்மளும் அல்லாஹ் தஆலா வாழும் பொழுது நல்லவனா வாழ வச்சுட்டானே என்று நல்லடியார்கள் புகழுவார்கள். விசாரணைலாம் முடிச்சு சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சொர்க்கம் போகணும்னா சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து தான் போகணும். அப்போ ஹதீஸ்ல எழுதுறாங்க, நம்மளாம் படிச்சிருப்போம், சிராத்தல் முஸ்தகீம் பாலம் முடியை விட ரொம்ப மெல்லிசானது அப்படின்ட்டு கிட்டத்தட்ட கிதாபுகள் எழுதுறாங்க. அதை கடந்து போகணும்னா கிட்டத்தட்ட 1500 வருடங்கள் ஆகுமா சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து நாம சொர்க்கத்துக்கு போகணும்னா. உலகத்தில் உள்ள 1500 வருடங்கள் அல்ல, மறுமையினுடைய கணக்கின் பிரகாரம் 1500 ஆண்டுகள் கடந்துதான் அந்த சொர்க்கத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அப்ப நல்லடியார்கள் என்ன செஞ்சிருவாங்கன்னு சொன்னா, எல்லா கடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சொர்க்கத்துல அப்படியே சிராத்தல் முஸ்தகீம் பாலத்துல கிதாப் எழுதுறாங்க. நாம நினைச்சிட்டோம் பாலம்னா நேரா இருக்கும்ட்டு, 500 வருஷம் செங்குத்தாக கீழே இறங்கும், 500 வருஷம் செங்குத்தாக மேலே ஏறும். அப்படியெல்லாம் கிதாபில் எழுதுறாங்க சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை பற்றி. அந்த பாலத்தை கடந்து போய் சொர்க்க வாசல்ல போய் நின்ன உடனே அந்த நபர்கள் எல்லாம் சொல்லுவாங்களா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன். அப்போ என்ன சொல்லுவாங்களா, அல்ஹம்துலில்லாஹ் நல்லடியார்கள் சொல்லுவார்களாம். உடனே அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுவான்னா, என்னுடைய அடியார்கள் சொர்க்கத்து வாசலுக்கு வந்துட்டாங்க, அவர்களுக்காக வேண்டி நீங்க சொர்க்கத்தை திறந்து விடுங்க. சொர்க்கத்தை திறந்தவுடன் உள்ளே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்த்த உடனே சொர்க்கவாசிகள் அந்த மக்கள் சொல்லுவாங்களா, அல்ஹம்துலில்லாஹி ஹதானா லிஹாதா, அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்துக்கு நமக்கு நேர்வழி காட்டலைன்னா இந்த இடத்துக்கு நாம வந்திருக்க மாட்டோம் என்று அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க. அப்ப உள்ள போன உடனே உள்ள அவர்களுக்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட அந்த கோட்டைகள், அந்த மாளிகைகள் எல்லாம் உள்ள போய் உட்கார்ந்துட்டு அப்பவும் சொல்லுவாங்களா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அவ்ரஸனா, இந்த இடத்தை நமக்கு சொந்தமாக்கி கொடுத்த ரப்புக்கே எல்லா புகழும் அப்படின்னு அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க. கடைசியில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சொர்க்கத்துல போயிட்டு அந்த வீட்டுல உட்கார்ந்து அவர்களுக்காக வேண்டி பணிவிடை செய்யக்கூடிய அந்த பொருளைகள் வருவாங்க. அவங்களுக்காக வேண்டி உணவுகள் வைக்கப்பட்ட உடனே அதையும் பார்த்த உடனே சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்களா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சதகனா வஅதா, இந்த விஷயத்தை தான் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பதற்காக வேண்டி உலகத்துல வாக்கு கொடுத்திருந்தான். நாம் நல்லடியாராக வாழ்கின்ற பொழுது இந்தந்த இன்பங்களை எல்லாம் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை இப்படி கடந்து வருவீங்க, சொர்க்கத்துல உங்களுக்கு இந்த இடம் கிடைக்கும், இப்படிப்பட்ட இன்பங்களை எல்லாம் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று அல்லாஹ் வாக்கு கொடுத்தான். அந்த வாக்கை உண்மையாக்கி விட்டானே அந்த ரப்புக்கே எல்லா புகழும் என்று சொர்க்கவாசிகளினுடைய இபாதத்துகளாக குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய வார்த்தை தான் இந்த அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நிஅமத்தை கொடுத்திருக்கிறான். நம்ம வீட்டுல அல்லது பொருட்கள்ல, நாம பண்ணக்கூடிய வியாபாரத்துல, நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்துல அல்லாஹ் தஆலா நமக்கு ஏதாச்சும் ஒரு அருள்கொடையை வழங்குகின்ற பொழுது கிதாபில் எழுதுறாங்க, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருள்கொடை அது உடல் ஆரோக்கியமா இருக்கலாம். எத்தனையோ நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா கால் இல்லாத நபர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நடப்பதற்கு காலை கொடுத்திருக்கலாம், கையை கொடுத்திருக்கலாம், பார்வை கண்ணை கொடுத்திருக்கலாம். கண்ணை கொடுத்ததோடு கண்ணில் பார்வை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கலாம். இப்ப இந்த நிஅமத்துகள் எல்லாம் நம்மிடத்தில் நிரந்தரமாக அந்த நிஅமத்து நம்முடைய ஹயாத்து முடிகின்ற வரை இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய அமல் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்ற நிஅமத்துகளுக்கு சுக்குரு செய்யணும். சுக்குரு செய்யறதுனா உட்கார்ந்து இபாதத்துகள் என்பதை தாண்டி அல்ஹம்துலில்லாஹ் என்று ஹதீஸ்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த துஆக்களை எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த துஆக்களை என்ன செய்யணும், தவறாம ஓத வேண்டும். நாம அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற அந்த பரக்கத்தை நாம விளங்காம இருக்கோம். ஹதீசுகள்ல ஹதீஸ் கிதாப் எந்த கிதாபை திறந்தாலும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க பேர் இல்லாம இருக்காது. அதிகமான ஹதீசுகள் அறிவிச்ச சஹாபிகள்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அப்படின்ற சஹாபியும் ஒரு ஆள். அவங்க எப்படின்னு சொன்னா பள்ளிவாசல்ல யாசகம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தாங்க ஒரு காலத்துல.
வருவாங்க, வந்து ஒரு ஓரமா உட்காருவாங்க. யாராச்சும் யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க, யாராச்சும் கொடுத்தா வாங்கிப்பாங்க அந்த சஹாபி. அப்போ ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பார்த்து, யார சொல்லலாம், எனக்கு இந்த வாழ்க்கை கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, நான் யாசகம் கேட்கறது எனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு, யார சொல்லலாம், என் வாழ்க்கை செழிப்பாகும், எனக்கு ஏதாச்சும் கற்றுக் கொடுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்கிறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல பனி இஸ்ராயீல் அப்படின்ற சூறால ஒரு 4-5 வசனங்கள் வரும். அந்த வசனங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. கொஞ்ச நாளா யாசகம் கேட்கிற இடத்துல அந்த சஹாபியை காணோம். ரொம்ப நாள் கழிச்சு நல்லா வெல்த்தான, அதாவது பெரிய பணக்காரர்கள் அணியக்கூடிய ஆடை கொஞ்சம் எப்பவுமே மிஸ்கீனா ஒடுங்கி அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடியவங்க பார்த்தா நல்லா புத்தாடை அணிந்து கொண்டு நல்லா ஒரு எப்படி ஒரு பணக்காரன் இருப்பானோ அந்த மாதிரி என்ன செய்யறான்னு பள்ளிவாசலுக்குள்ள வர்றாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அபூ ஹுரைரா கைஃப சாரத ஹாலு, உங்களுடைய நிலைமை எப்படி மாறுச்சு, மிஸ்கீனா இருந்தீங்க, பள்ளிவாசல் யாசகம் கேட்கக்கூடியதா இருந்தீங்க அப்படின்னு உடனே அப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் கற்றுக் கொடுத்த அந்த அல்ஹம்துலில்லாஹ் என்று தொடங்கக்கூடிய வசனங்களை தொடர்ச்சியாக என்னுடைய வாழ்க்கையில் நான் ஓதினேன், இப்படிப்பட்ட அந்தஸ்தை ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுத்தான் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தையும் நாம் பார்க்க முடிகின்றது. நம்ம அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில அல்ஹம்துலில்லாஹ் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா நமக்கெல்லாம் தெரியும், தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம் அப்படின்ட்டு. இந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா ஹதீஸ்கள்ல வருது, அமீன மினல் லீஸ், மூக்கு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷிஃபாவை கொடுக்கிறான்னா அந்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் அந்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற அந்த அவங்க ரூஹ் அப்படியே ஊதும் பொழுது மண்ணாக இருந்தாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அந்த ரூஹுகள் அப்படியே தலை வழியாக இறங்குகின்ற பொழுது இந்த மூக்க ரூஹ் அடைஞ்ச உடனே மூக்குல இருக்கக்கூடிய தூசியின் அந்த இது உள்ள பட்ட உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. அதை கேட்ட மலக்குமார்கள் யர்ஹமுக்கல்லாஹ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்ப நாம சொல்லக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் ஹதீஸ்கள்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இதா அட்டிஸ அஹதுக்கும், உங்களில் ஒருவர் தும்முகின்றார், ஃபஹமிதல்லாஹ, தும்முன உடனே அல்லாஹ் தஆலாவை புகழுகின்றார். அப்படின்னா தும்முன உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்றார் அப்படின்னு சொன்னா, இன்னல்லாஹ் தஆலா, அல்லாஹ் தஆலா அவருக்கு 70 நோய்களிலிருந்து அல்லாஹ் தஆலா நிவாரணத்தை கொடுக்கின்றான். அஹ்வனுஹா அல்ஜுதாம், அதுல கடைசியா இருக்கக்கூடிய நோய் என்னன்னு சொன்னா சளி அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பல்வேறு கிட்டத்தட்ட 70 நோய்கள் எழுதுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் தும்மன உடனே நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஷிஃபாவாக 70 நோய்கள் தான். பல்வலி வராது, மூக்குல இருந்து அவருடைய ஹயாத்து முழுக்க ரத்தம் வராது அப்படின்னு கிதாபுகள் எழுதுறாங்க. இப்ப மூக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள், வாய் சம்பந்தப்பட்ட நோய்கள் இதுவெல்லாம் அவர்களுக்கு வராது அப்படின்னு எழுதுறாங்க. இந்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தையினுடைய பரக்கத்தா.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃலலு துஆ, நாம எத்தனையோ துஆக்களை கேட்டிருப்போம். ஆனா துஆக்கள்ல சிறந்த துஆ என்னன்னா அல்ஹம்துலில்லாஹ் தான். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த துஆவா சொல்லியிருக்காங்க. அதனால தான் பாருங்க, எல்லா துஆவிலையும் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தொழுகையை தொடங்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு என்ன செய்றோம், நம்ம வச்சு தொடங்குறோம். நம்ம வாழ்க்கையில அதிகமாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம். ஹதீஸ்கள்ல கிதாப் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுவாங்க, அந்த நம்ம கழிவறையை முடிச்சுட்டு வெளியே வரும்போது குஃப்ரானக அப்படின்ற மாதிரி துவா ஓதுறோம். எல்லாத்துலையும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற துவா வரும். ஆனா அந்த துவா மட்டும் கொஞ்சம் ஆழமா கவனிச்சிங்கன்னா குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹ் எழுதி அதுஹப அன்னிலதா வாஃபானி வரும். அதுக்கு எழுதுறாங்க கிதாபுகள்ல, ஏன் குஃப்ரானக சொல்றாங்க? எல்லா அமலையும் சாப்பிட்டு முடிச்சவன துவா பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ்னு ஆரம்பம், தூங்கி அடிச்சவன துவா பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ்னு ஆரம்பம். ஆனா கழிவறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மட்டும் ஆரம்பிக்கக்கூடிய துவா பார்த்தீங்கன்னா குஃப்ரானக அப்படின்னு ஆரம்பமாகும். இப்ப ஏன் அல்லாஹ் தஆலா குஃப்ரானக அப்படின்ற அந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல கற்றுத் தரணும் அப்படின்ற அந்த காரணத்தை கிதாபுகள்ல தேடும் பொழுது இரண்டு காரணங்களை எழுதுவார்கள். ஒன்று, நாம கழிவறைக்கு உள்ளே சென்று உள்ள போனா அல்லாஹ்வினுடைய பேச்சோ எதுவுமே பேசக்கூடாது. இப்ப அல்லாஹுவை மறந்து என்ன செய்யணும்னு சொன்னா அந்த இடத்துல அல்லாஹ்வை திக்ர் செய்ய முடியாமல் கொஞ்ச நேரம் அந்த இடத்தில் அமர்ந்திருந்ததனால் குஃப்ரானக, யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன், என்னை மன்னிச்சிரு ரப்பே அப்படின்னு நாம என்ன செய்யணும், அல்லாஹ்ட்ட துவா செய்யறோம். குஃப்ரானகனா என்னை மன்னிச்சிரு ரப்பே, போய் கொஞ்ச நேரம் என்ன செஞ்சுட்டேன், உன்னுடைய நினைவு இல்லாம அந்த இடத்துல நான் இருந்துட்டேன், அதனால என்ன செஞ்சேன், என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்ற அந்த அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய முதல் அர்த்தம். ரெண்டாவது என்னன்னு சொன்னா, கிதாபுகள் எழுதுறாங்க, குஃப்ரானக அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த ஒரு நிஅமத்திற்கு அல்லாஹ் தான் நம்ம உடம்புல நம்ம நினைச்சதை சாப்பிட்றோம், எப்படி ஆசைப்பட்டதை குடிக்கிறோம், பானங்களாக உணவுகளாக சாப்பிட்றோம். ஆனா உள்ள போன உணவுகளை சரியான முறையில் செரிமானமாக்கி அல்லாஹ் தாலா வெளியேற்றுறானா இல்லையா, அந்த ஒரு நிஅமத்துக்கு நாம எவ்வளவு அல்லாஹ் தாலாக்கு நன்றி செலுத்தினாலும் நம்மால அந்த நிஅமத்துக்கு ஃபுல்லா முழுமையாக நன்றி செலுத்த முடியாது. அதனால யா அல்லாஹ் இந்த ஒரு நிஅமத்துக்கு என்னால நன்றி செலுத்த முடியவில்லை, அதனால என்னை மன்னிச்சிரு ரப்பே என்று அந்த குஃப்ரானக வார்த்தையை இமாம் பெருமக்கள் அந்த ஹதீஸினுடைய விளக்கங்களாக எழுதி தருகின்றார்கள். இப்ப பாருங்க, அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய நிஅமத்துகளை அனுபவிக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவிற்கு அந்த நிஅமத்துகளுக்கு சுக்ர் செய்யக்கூடியவர்களாக, குறைந்தபட்சம் அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒரு வார்த்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்பதுதான் இன்றைய வசனங்களின் ஊடாக நாம் தருகின்ற சிந்தனைகளாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களை படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருள் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய